மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்தான விரிவான தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் தன்ராஜ். வணக்கம் தன்ராஜ். மருத்துவர் கொலை செய்யப்பட்டது குறித்து தற்பொழுது ஜிப்மர் மருத்துவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இது குறித்தான விவரம்.
வணக்கம் பிரபாவதி. அதாவது மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய மருத்துவர்கள், மருத்துவ பயிலக்கூடிய மாணவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் இன்று காலை முதல் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் தங்களது போராட்டத்தை துவக்கியுள்ளனர். அதாவது இவங்களோட முக்கிய கோரிக்கை என்னவென்றால் அந்த இறந்த மருத்துவருக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும், அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு சட்டத்தை மத்திய அரசு ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இவர்கள் இன்று முதல் இந்த தொடர் போராட்டத்தில் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தை சுற்றியுள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இவர்கள் நோயாளிகளுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாமல் தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டும்னா அவசர சிகிச்சை பிரிவு, மற்றும் சிறப்பு மருத்துவ சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட சிகிச்சை பிரிவுகள் வழக்கம் போல் செயல்பட்டாலும் தங்களது போராட்டம் நோயாளிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாவாது இந்த போராட்டத்தில் மருத்துவர்கள் ஈடுபட்டுள்ளனர். அதாவது அரசு இந்த பெண் மருத்துவர் இறந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை தங்களது போராட்டம் தொடரும் எனவும் இவர்கள் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.